ஏஐயில் ஒரு குழந்தைய வச்சு மைக்கு நீட்டி இன்னொருத்தர் பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் அது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அந்த குழந்தைய திரும்ப திரும்ப பார்க்கணும் போல தோணுச்சு. அது வாய் அசைகிறது, சிரிச்சுக்கிட்டே பேசுறது, இதெல்லாமே கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எங்கள் மாமாவோட எக்ஸ் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அதுக்கு வந்து, அதுக்கு எங்கே இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு. இல்லை, எங்கள் மாமா வந்து அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாத ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்கடா அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டே வந்தார். கடைசியில் பார்த்தா அந்த பொண்ணு ஏதோ ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. இப்போ எங்கள் மாமா உட்காந்து அழுத்திட்டு இருக்கிறாரு முக்காடு போடாட்டு அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. குழந்தை என்ன பேசணுமோ அதை பேச வைங்க, அதுதான் சிறப்பு. அதை தாண்டி குழந்தைகள் அதிகபட்சமாக பேசும்போது அதை கேட்கின்ற குழந்தைகளும் அதே மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ அது வந்து விபரீதத்தில் போய் முடியும். குழந்தைகளுடைய வீடியோ அப்படிங்கும்போது அது பெரியவங்க மட்டும் இல்லை, சின்ன குழந்தைகளும் ஆர்வமாக பார்க்கும். அப்போது இந்த தேவையில்லாத விஷயங்களும் அந்த குழந்தைங்களோட மனசில் போயிட்டு ஆழமாக பதியும். ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளோட வளர்ந்துட்டு இருக்கிற குழந்தைங்க மனசில் நீங்கள் இன்னும் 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 நஞ்சை விதைக்காது.